அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அம்து சலவாத்துக்குப் பின் இது taguth எனும் காணொளிப் படலத்தின் நான்காவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகங்களை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். இதனால் உங்களுக்கு மேலதிக விளக்கம் கிடைக்கலாம். சரி, துவங்குவோம். சென்ற பாகத்தில் Muslim தலைவர்கள் Islam அல்லாத அரசியல் சித்தாந்தங்களான மன்னராட்சி, ஜனநாயகம், கம்யூனிசம் போன்ற ஆட்சிக் கொள்கைகளின் மூலம் Allah வுக்கு செய்யும் துரோகங்களையும் அந்த துரோகங்களுக்கு Allah வின் பயங்கரமான எச்சரிக்கைகளையும் கலங்கமில்லாமல் தெளிவாக பார்த்துவிட்டோம். ஆனால் Allah வின் பக்கம் முஸ்லிம்களின் துரோகம் அரசியல் தலைவர்களுடன் மாத்திரம் நின்ற பாடில்லை. துரோகம் Muslim சமூகத்தின் ஒவ்வொரு எல்லையிலும் நின்று சிரிக்கிறது. Islam அல்லாத நீதித்துறை. Islam த்தில் Allah அனைத்து துறைகளுக்கும் வழிகாட்டியிருக்கிறான் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம்தான். இதற்கு நீதித்துறையும் விதிவிலக்கல்ல. ஆனால் இன்றைய உலகில் சிறுபான்மையினர், பெரும்பான்மையினர் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் Allah வின் சட்டங்கள் காற்றில் பறக்கவிடப்படுவதை எங்கும் நாங்கள் காண கிடைக்கிறது. இப்படி Allah வின் சட்டங்கள் செல்லாக்காசாக மாறிப்போனதற்கு முதற் குற்றவாளிகள் அரசியல் தலைவர்கள் என்றால், இரண்டாம் தர குற்றவாளிகள் Allah வின் சட்டத்துக்கு மாற்றமாக நீதி இயற்றும் நீதி வல்லுநர்கள், நீதி வழங்கும் நீதிபதிகள், நீதி கொண்டு வாதாடும் வழக்கறிஞர்கள், நீதிக்காக ஏங்கும் மக்கள் என்போராவர். இவர்களின் குற்றப்பட்டியல் நாம் நினைக்கின்ற அளவு சிறியதல்ல, மாறாக வானை முட்டுமளவு பெரியதாகும். இவர்கள் நால்வரினதும் குற்றப்பட்டியலை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீதி இயற்றும் நீதி வல்லுநர்கள். Islam த்தில் சட்ட வரம்புகளுக்கு சொந்தக்காரன் Allah மட்டும்தான் என்பது நாம் அறிந்த விடயம்தான். இந்த சட்ட வரம்புகளுக்குள் நின்று மனிதன் காலத்துக்கு ஏற்ற சட்டங்களை இயற்றிக்கொள்ள முடியும். ஆனால் இந்த சட்ட வரம்புகள் உதாசீனம் செய்யப்பட்டால் விடயம் விபரீதமாகிவிட்டது என்று பொருளாகும். உதாரணத்துக்கு வட்டி ஹராம் என்பது ஒரு சட்ட வரம்பாகும். இப்போது நீதி வல்லுநர்கள் இந்த சட்ட வரம்புக்குள் நின்று காலத்துக்கு தேவையான சட்டங்களை இயற்றுவர். இப்படி வரம்புக்குள் இருந்து கொண்டு காலத்துக்கு தேவையான நீதமான சட்டங்களை இயற்றுவது மிக சரியானதும் மட்டுமல்ல, காலத்தின் தேவையும் ஆகும். ஆனால் இந்த சட்ட வரம்பை ஒரு நபர் சட்ட நிபுணர் என்ற பெயரில் உதாசீனம் செய்தால் அது மாபெரும் குற்றமாகும். Allah திருக்குரானில் கூறுகின்றான், உங்கள் நாவுகள் பொய்யாக வர்ணிப்பது போல் இது ஹலாலானது, இது ஹராமானது என்று Allah வின் மீது பொய்யை இட்டுக்கட்டாதீர்கள். நிச்சயமாக எவர் Allah வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுகிறார்களோ அவர்கள் வெற்றியடைய மாட்டார்கள். இத்தகைய பொய்யர்கள் அனுபவிப்பதெல்லாம் சொற்ப இன்பம்தான், மறுமையிலோ அவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையுண்டு.
இந்த வசனங்களின் கடுமையை நீங்கள் உணர்ந்தீர்களா? இப்படி Allah வின் சட்டத்துக்கு எதிராக Muslim அல்லாதவர்கள் சட்டம் இயற்றுவதை கூறுவதற்கு ஒன்றும் இல்லை. அவர்களுக்கு உலகம்தான் எல்லாம். ஆனால் முஸ்லிம்கள் என்ற பெயரில் இந்த குற்றத்தை எப்படி செய்ய முடியும்? ஒரு மனிதன் Allah வின் கட்டளைகளுக்கு பூரணமாக கட்டுப்படுவதனாலேயே அவன் Muslim என்று அழைக்கப்படுகிறான். விடயம் இப்படியிருக்கும் போது Allah வின் கட்டளைகளை காற்றில் பறக்க விட்ட பிறகு ஒரு சட்ட வல்லுநர் தன்னை எப்படி Muslim என்று அழைத்துக் கொள்ள முடியும்? இப்படிப்பட்ட சட்ட வல்லுநர்கள் தங்களை தாங்களே முஸ்லிம்கள் என்று அழைத்துக் கொண்டு உலகத்தை தாராளமாக ஏமாற்றலாம். ஆனால் Allah வை ஏமாற்ற ஒருபோதும் முடியாது. Allah திருக்குரானில் கூறுகின்றான், முஃமின்களே, நீங்கள் மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். என்னுடைய வசனங்களை அற்பக்கிரயத்திற்கு விற்றுவிடாதீர்கள். எவர்கள் Allah இறக்கி வைத்ததைக் கொண்டு தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் நிச்சயமாக காபிர்கள்தாம். இப்படிப்பட்டவர்களை Allah முஸ்லிம்களல்ல என்று மாத்திரம் குறிப்பிடவில்லை, மாறாக காபிர்கள் என்கிறான். இது சரிதானே? Allah வின் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டால் அவர் Muslim, Allah வின் கட்டளைகளை நிராகரித்தால் அவர் காஃபிர். இதில் யாருக்கேனும் ஏதும் சந்தேகம் இருக்கிறதா என்ன? நீதி வழங்கும் நீதிபதிகள். Allah வின் சட்டத்துக்கு எதிராக நீதி வல்லுநர்களால் இயற்றப்பட்ட சட்டத்துக்கு உயிர் கொடுக்கும் மாமனிதர்கள்தான் இந்த நீதி வழங்கும் நீதிபதிகளாவர். இவர்கள்தான் மக்களது சச்சரவுகளை நேரடியாக பார்ப்பவர்கள், விசாரிப்பவர்கள், தவணை தருபவர்கள், நீதி வல்லுநர்களால் இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்குபவர்கள். இவர்கள் நேரடியாக Allah வின் சட்ட வரம்புகளை எதிர்த்து சட்டம் இயற்றவில்லை. ஆனால் மனித சட்டங்களை Allah வின் சட்டத்துக்கு மேலாக ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். Allah வின் சட்டங்களை புறக்கணித்து மனித சட்டங்களின் மூலமாக மக்களுக்கு தீர்ப்பும் வழங்குகிறார்கள். இங்கு Muslim அல்லாத நீதிபதிகளை விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு உலகம் சுவர்க்கத்தைப் போன்றது. ஆனால் ஒரு நீதிபதி தன்னை Muslim என்று சொல்லிக்கொண்டு இந்த மனித சட்டங்களால் எப்படி தீர்ப்பு வழங்க முடியும்? ஒரு நீதிபதி உண்மையில் Muslim என்று தன்னை Allah ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்று விரும்பினால் அவருக்கான வழிகாட்டல் அல்குரானில் கூறப்பட்டே இருக்கிறது. Allah அருள் செய்த சட்ட திட்டத்தைக் கொண்டே அவர்களிடையில் தீர்ப்புச் செய்வீராக. அவர்களுடைய மன இச்சைகளை பின்பற்றாதீர்கள். Allah உம்மீது இறக்கி வைத்ததில் சிலவற்றை விட்டும் அவர்கள் உம்மை திருப்பிவிடாதபடி அவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பீராக. உம் தீர்ப்பை அவர்கள் புறக்கணித்து விடுவார்களானால் சில பாவங்களின் காரணமாக அவர்களைப் பிடிக்க நிச்சயமாக Allah நாடுகிறான் என்பதை அறிந்து கொள்வீராக. மேலும் நிச்சயமாக மனிதர்களில் பெரும்பாலோர் பாவிகளாகவே இருக்கின்றனர். இந்த வசனத்தை புரிந்து கொண்டீர்களா? அதாவது ஒரு நீதிபதி தன்னை Muslim என்று அழைத்துக் கொள்ள எப்போது தகுதியானவர் ஆகிறார் என்றால், Allah வின் சட்டத்தை அனைத்து மனித சட்டங்களை விடவும் உயர்வாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். Allah வின் சட்டத்தைக் கொண்டு தீர்ப்பு வழங்க வேண்டும். இதில் அவர் Allah வை தவிர வேறு யாருக்கும் பயப்படக்கூடாது.
மன இச்சைகளை பின்பற்றக்கூடாது. அதாவது Allah வின் சட்டத்துக்கு எதிராக சட்ட வல்லுநர்களால் இயற்றப்பட்ட சட்டங்களை புறக்கணிக்க வேண்டும். தொடர்ந்தும் தனது நிலைப்பாட்டில் Allah வின் பக்கம் சார்ந்து இருக்க வேண்டும். இந்த நான்கு விடயங்களையும் ஒரு நீதிபதி பின்பற்றாதவரை உலக மக்களால் மாத்திரம்தான் அவர் Muslim என்று அழைக்கப்படுவார், Allah வினால் அல்ல என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளட்டும். Allah இறக்கி வைத்ததைக் கொண்டு யார் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள்தான் பாவிகளாவார்கள். இந்த பெயரளவு Muslim நீதிபதிகள் தாயை விட 70 மடங்கு இரக்கம் கொண்ட Allah வின் பக்கம் திரும்புவார்களா? நீதியைக் கொண்டு வாதாடும் வழக்கறிஞர்கள். நீதிபதிகள் தீர்ப்பு வழங்க முன் வாதி பிரதிவாதிகளின் பிரதிநிதிகளாக வாதாடும் நபர்கள்தான் இந்த வழக்கறிஞர்கள் ஆவர். இந்த வழக்கறிஞர்கள் Allah வின் சட்டத்தினை புறக்கணித்து சட்டம் இயற்றவில்லை, Allah வின் சட்டத்தை புறக்கணித்து தீர்ப்பு வழங்கவும் இல்லை. மாறாக இந்த வழக்கறிஞர்களின் குற்றப்பட்டியல் சற்று வித்தியாசமானது. Allah வின் சட்டத்தில் நீதியை தேடாமல் மனித சட்டங்களில் இவர்கள் நீதியை தேடுகிறார்கள். இந்த வழக்கறிஞர்களின் வாடிக்கையாளர்களின் பக்கம் நியாயம் இருந்தாலும் இவர்கள் நீதி தேடும் இந்த மனித சட்டங்கள் Allah வின் சட்டங்களுக்கு எதிரானது. Allah வின் சட்டத்தில் தடுக்கப்பட்ட சில விடயங்கள் மனித சட்டங்களில் ஆகமாக்கப்பட்டு இருப்பதனால் Allah வின் தடை இங்கு மீறப்படுவதன் பக்கம் இந்த வழக்கறிஞர்கள் வாதாட வேண்டியிருக்கிறது. அதேபோல Allah வின் சட்டத்தில் ஆகமாக்கப்பட்ட சில விடயங்கள் மனித சட்டத்தில் தடை விதிக்கப்பட்டு இருப்பதால் Allah வின் கட்டளைகளை இங்கு தடுக்கப்படுவதன் பக்கம் இந்த வழக்கறிஞர்கள் வாதாட வேண்டியிருக்கிறது. Muslim அல்லாத வழக்கறிஞர்களை விட்டுவிடுங்கள், அவர்களுக்கு உலகம்தான் எல்லாம். ஆனால் ஒருவர் தன்னை Muslim, அதாவது Allah வின் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவர் என்று கூறிக்கொண்டு Allah வுடைய கட்டளைகளுக்கு மாற்றமாக எப்படி வாதாட முடியும்? சதி மோசக்காரர்கள் சார்பில் வாதாடுபவராகி விடாதீர் என்று மட்டுமா Allah கூறுகிறான்? இல்லை. மேலும், நபியே, உம்மீது இறக்கப்பட்ட இவ்வேதத்தையும் உமக்கு முன்னால் இறக்கப்பட்ட வேதங்கள் அனைத்தையும் நம்புவதாக வாதித்துக் கொண்டிருப்போரை நீர் பார்க்கவில்லையா? எந்த தாகூத்தை நிராகரிக்க வேண்டுமென்று அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்கிறதோ அந்த தாகூத்தை தீர்ப்பு கூறுபவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமென விரும்புகிறார்கள். அந்த ஷைத்தானோ அவர்களை வெகு தூரமான வழிகேட்டில் தள்ளிவிட விரும்புகிறான் என்றும் கூறுகின்றான். ஒரு வழக்கறிஞருக்கு நியாயமான பக்கம் என்பது வாடிக்கையாளர்களை மட்டும் சார்ந்ததல்ல, மாறாக அது நீதியின் பக்கமும் சார்ந்தது என்கிறான். அதாவது ஒருவர் நீதியான வழக்கறிஞர் என்றால் அவருடைய வாடிக்கையாளரும் நியாயத்தின் பக்கம் இருக்க வேண்டும். அவர் நீதி கோரும் சட்ட அமைப்பும் Allah வின் சட்ட வரம்புகளுக்குள் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் விடயம் விபரீதமாகிவிட்டது என்றுதான் பொருளாகும். இந்த வழக்கறிஞர்களின் நிலையை எவ்வாறு Allah கண்ணாடி போல வர்ணிக்கிறான் என்பதனை பாருங்களேன். அஞ்ஞான காலத்து தீர்ப்பையா அவர்கள் விரும்புகிறார்கள்? உறுதியான நம்பிக்கையுள்ள மக்களுக்கு Allah வை விட தீர்ப்பு வழங்குவதில் அழகானவன் யார்? இந்த Allah வின் கேள்விக்கு இன்றைய நவீன கால Muslim வழக்கறிஞர்களிடம் பதில் இருக்கிறதா என்ன?
நீதிக்காக ஏங்கும் மக்கள். நாம் இதுவரை பார்த்த Allah வின் துரோகிகள், Allah வின் வழிகாட்டலை பின்பற்றாத Muslim தலைவர்கள், Allah வின் சட்ட வரம்புகளை மதிக்காத சட்டம் இயற்றும் Muslim வல்லுநர்கள், Allah வின் சட்டத்துக்கு மாற்றமாக தீர்ப்பு வழங்கும் Muslim நீதிபதிகள், Allah வின் கட்டளைகளுடன் விளையாடும் Muslim வழக்கறிஞர்கள் என இந்த நால்வரை மாத்திரம் சார்ந்தது அல்ல. மாறாக இந்த நால்வருக்கும் ஒரு கூட்டம் பக்கபலமாக இருக்கிறது. அந்த கூட்டமும் இந்த குற்றவாளிகளுக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர்கள் அல்ல. அது யார் என்று கேட்கிறீர்களா? வேறு யாருமல்ல, Muslim பெருமக்களான நாங்கள்தான். தெளிவாக கூறுகின்றேன், கவனமாக கேளுங்கள். Allah திருக்குரானில் தெளிவாக கூறுகின்றான். எதைப்பற்றி உமக்குத் தீர்க்கமான ஞானமில்லையோ அதைச் செய்யத் தொடர வேண்டாம். நிச்சயமாக மறுமையில் செவிப்புலனும் பார்வையும் இருதயமும் இவை ஒவ்வொன்றுமே அதனதன் செயல் பற்றி கேள்வி கேட்கப்படும் என்கிறான். இன்றைய உலகில் முஸ்லிம்கள் ஒவ்வொரு துறையிலும் யாரை பின்பற்றுகிறார்கள் என்று சற்று பாருங்கள். சட்டம், மேற்கத்தைய காலனித்துவ பெரும்பான்மை சிறுபான்மை திருத்த சட்டங்கள். பொருளாதாரம், மேற்கத்தைய வட்டி அடிப்படை பொருளாதார சட்டங்கள். அரசியல், மேற்கில் தோன்றிய ஜனநாயக கொள்கை. கல்வி, மேற்கத்தைய சடவாத தொழில் பயிற்சி முறை கல்வி. இவை சில உதாரணங்கள் மாத்திரம்தான். இந்த அனைத்து துறைகளிலும் முஸ்லிம்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள். ஆனால் இந்த அரசியல் கொள்கைகள், பொருளாதார கோட்பாடுகள், சட்டவரை முறைகள் Islam த்துடன் எந்த அடிப்படையில் பொருந்துகிறது, எந்த அடிப்படையில் முரண்படுகிறது என்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் செயலாற்றுகிறார்கள். ஏன் Allah வின் வழிகாட்டலின் அடிப்படையில் நீங்கள் செயலாற்றுவது இல்லை என்று காரணம் கேட்டால், இது எங்களுடைய பலவீனம், இது எங்களுடைய இயலாமை என்கிறார்கள். இப்படிப்பட்ட Muslim மக்களின் இறுதி நிலையை அல்குரான் எப்படி படம் பிடித்து காட்டுகிறது என்று பாருங்களேன். Allah வின் ஆணையை நிறைவேற்றாது எவர் தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொண்டார்களோ அவர்களின் உயிரை மலக்குகள் கைப்பற்றும் போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கவர்கள், நாங்கள் பூமியில் கொடுமையை எதிர்க்க முடியா பலகீனர்களாக இருந்தோம் என்று கூறுவார்கள். Allah வின் பூமி விசாலமானதாக இல்லையா? அதில் ஹிஜ்ரத் செய்து நீங்கள் நாடு கடந்து போயிருக்கக் கூடாதா என மலக்குகள் கேட்பார்கள். எனவே இத்தகையோர் ஒதுங்குமிடம் நரகம்தான், சென்றடையும் இடங்களில் அது மிகக் கெட்டதாகும் என்கிறான். ஆனால் இந்த மிரட்டலும் தண்டனையும் அநீதியான அமைப்பில் கொடிகட்டி பறந்த Muslim நபர்களை மாத்திரமே சார்ந்தது. இது உண்மையான பலவீனமான Muslim மக்களை சாராது. காரணம், அடுத்த வசனத்திலேயே Allah அதனையும் தெளிவுபடுத்துகிறான். ஆனால் ஆண்களிலும் பெண்களிலும் சிறுவர்களிலும் பலகீனமானவர்களைத் தவிர. ஏனெனில் இவர்கள் எவ்வித உபாயமும் தெரியாதவர்கள், வெளியேறிச் செல்ல வழியும் அறியாதவர்கள்.
அத்தகையோரை Allah மன்னிக்கப் போதுமானவன். ஏனெனில் Allah மிகவும் மன்னிப்பவனாகவும் பிழை பொறுப்பவனாகவும் இருக்கின்றான். இது ஏனென்றால் Allah எந்த ஓர் ஆத்மாவுக்கும் அது தாங்கிக் கொள்ள முடியாத அளவு கஷ்டத்தைக் கொடுப்பதில்லை என்பதால்தான். இப்போது கூறுங்கள், இந்த அனைத்து Allah வுக்கு எதிரான துரோகங்களையும் மோசடிகளையும் விட்டு நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் நீங்கிக் கொள்ள விரும்புகின்றீர்களா? அல்லது இறைவனிடம் மறுமையில் எதிர்த்து வாதாட தேவையான அளவு சான்றுகளை சேர்த்து வைத்து விட்டீர்களா? நிச்சயமாக Allah மனிதர்களுக்கு எவ்வித அநியாயமும் செய்வதில்லை. எனினும் மனிதர்கள் தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொள்கிறார்கள். அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.